ஃப்ரெண்ட்ஸ், பாண்டி போகிற வழியில் பர்கர் சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்துச்சு. ஒரு பர்கர் 15 ரூபான்னாங்க. சாஸ்லாம் கொடுத்தாங்க. என்னடா 15 ரூபாய்க்கு பர்கர் கொடுக்குறாங்கன்னு பார்த்தேன். அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தாக்கா எனக்கு கமெண்ட்ஸ் தெரிவிங்க. பர்கரில் வெங்காயம், தக்காளி, வெள்ளரி பிஞ்சு, மயோனைஸ் போட்டு வெரி டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் ரெண்டே வாயில் ஒரு பர்கர் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் ஃபேமிலியாக நாலு பேர் நாலு சாப்பிட்டோம். செம சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே வர வழியிலேயே செம டேஸ்ட்டுங்க. ஒன்று நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்ஸில் எனக்கு தெரியுங்க நல்லா இருந்துச்சா என்னான்ட்டு. வாவ், சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கு வந்து எனக்கு பர்த்டே. எனக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக என் பொண்ணு வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் பொண்ணுங்க வந்து இதே மாதிரி கேக் வாங்கி கொடுத்தா எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வாவ், வெரி பியூட்டிஃபுல் கேக்குங்க. செம டேஸ்ட்டுங்க, வெரி டேஸ்ட்டுங்க. நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இந்த ஹனி கேக்கை நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பர்த்டே வந்து சந்தோஷமாக கொண்டாடினேங்க. இந்த சந்தோஷத்துக்கு எவ்வளோ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தா கூட நம்மளுக்கு இந்த சந்தோஷம் கிடைக்காதுங்க. கேக்கை வந்து சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நானும் அதை வெட்டி சாப்பிட்டு பார்த்தோம். ஃபேமிலியோட பிறந்த நாளை கொண்டாடினோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் பொண்ணுங்க சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னாக்கா எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.